அனைவருக்கும் வணக்கம். இன்றும் மிக முக்கியமான காணொலியோடு நாங்கள் இணைந்திருக்கிறோம். 2009ஆம் ஆண்டு இறுதிப்போர் முடிவுற்றது. இலங்கையில் தனிநாடு கோரி தமிழீழ விடுதலை புலிகள் 30 வருடங்களுக்கு மேலாக ஒரு உள்நாட்டு யுத்தம் ஒன்றை இலங்கையில் நடத்தினார்கள். அது 2009ஆம் ஆண்டு முடிவுக்கு வந்தது. அதிலிருந்து இன்று வரை பல வருடங்கள் கடந்து விட்டது. யுத்தம் முடிந்து எந்த விதமான செயற்பாடுகளும் இலங்கையில் விடுதலை புலிகளுடைய செயற்பாடுகள் இல்லை. ஆனால் முன்னெப்போதும் இல்லாத வகையில் தமிழீழ விடுதலை புலிகள் தொடர்பாகவும் இறுதி யுத்தத்தில் தமிழீழ விடுதலை புலிகளை வெற்றி கொள்வதற்காக இலங்கை படையினர், இலங்கை அரசாங்கம் மேற்கொண்ட யுக்திகள் தொடர்பாகவும் பல்வேறுபட்ட தகவல்கள் என்றுமில்லாதவாறு வெளியாகி கொண்டிருக்கிறது. சரத் பொன்சேகா கூட அண்மையில் ஒரு தகவலை வெளியிட்டிருந்தார். வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்களை சுட்டுக் கொல்லுமாறு அப்போதைய பாதுகாப்பு செயலாளராக இருந்த கோட்டாபய ராஜபக்ச உத்தரவிட்டிருந்தார் என்ற ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். இவ்வாறு இந்த இறுதி யுத்தத்தை முன்னின்று நடத்திய அரசாங்கம், அரசாங்க உறுப்பினர்கள், படையினர், அரசியல்வாதிகள் தற்போது இறுதி யுத்தத்தில் என்ன நடந்தது தொடர்பான விடயங்களை வெளிப்படுத்தி வருகிறார்கள். வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்களை கொலை செய்யுமாறு கூறியதாக சரத் பொன்சேகா அவர்கள் தெரிவித்திருந்தார். இன்னும் சில வருடங்கள் கடந்து 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் நடைபெற்றது இனப்படுகொலை என்று கூட இந்த சிங்கள தலைவர்கள் சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இந்த இறுதி யுத்தத்தில் முக்கிய பங்காற்றிய ஒரு கடற்படையினுடைய அதிகாரி மிக முக்கியமான தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதாவது 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் இறுதிப் போர் உக்கிரமடைந்திருந்த காலப்பகுதி அது. இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டை நோக்கி பல ஆயிரக்கணக்கான தமிழ் மக்கள் குண்டு மழைக்கு மத்தியிலும் உடல்கள் சிதறி கிடந்த நிலையிலும் அவர்கள் வெளியேறியிருந்தார்கள். ஆனாலும் விடுதலை புலிகளுடைய முக்கிய தளபதிகள், போராளிகள், அதே போன்று தளபதிகளுடைய குடும்பங்கள் என்று சொல்லப்படுகின்ற பலர் கடல் வழியாக இந்தியா, ஐரோப்பிய நாடுகளுக்கு தப்பிச் சென்றிருப்பதாகவும் உறுதிப்படுத்த முடியாத தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவர்கள் யாரும் தப்பிச் செல்லவில்லை. நாங்கள் விடுதலை புலிகளுடைய தலைவர் உட்பட மிக முக்கியமான தளபதிகள் அதிகளவானவர்களை 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் நந்திக்கடலில் வைத்து அழித்து விட்டோம் என்று இலங்கை இராணுவம் தற்போதும் கூறி வருகிறது. கடற்படையினுடைய, அதாவது 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் யுத்தம், இறுதி யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருந்த அந்த உக்கிரமான நேரத்தில் கடலில் மிகப்பெரிய பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. அதாவது தமிழீழ விடுதலை புலிகளுடைய தலைவரோ அல்லது போராளிகளோ அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களோ ஐரோப்பிய நாடுகளுக்கு கடல் வழியாகத்தான் தப்பிச் செல்வதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன, சாத்தியப்பாடுகள் இருக்கின்றன. ஆகவே கடற்பரப்பினுடைய பாதுகாப்பு அப்போதைய காலத்தில் மிக கடுமையாக பலப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த கடற்பாதுகாப்பில் ஈடுபட்டு கொண்டிருந்த அதிகாரிகளில் முக்கியமான ஒருவர் மிக முக்கியமான தகவலை வெளிப்படுத்தி இருக்கிறார். அதாவது விடுதலை புலிகளுடைய கடற்புலிகளின் தளபதி சூசையின் மனைவி கடலில் வைத்து ஐரோப்பிய நாட்டுக்கு தப்பிச் செல்ல முற்பட்ட வேளை நான் அவரை கைது செய்ததாக தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக இந்த காணொலியில் மிகச் சுருக்கமாக நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது தமிழீழ விடுதலை புலிகளின் கடற்புலிகளின் தலைவர் சூசையின் மனைவி இறுதி யுத்தத்தின் போது இலங்கை கடற்படையினரால் இரு பிள்ளைகளுடன் கைது செய்யப்பட்ட போது நடந்த பயங்கர சம்பவங்களை கமாண்டோ மலித் லஷந்த விவரித்திருக்கிறார். அவர் ஒரு கடற்படையின் அதிகாரி. இறுதி யுத்தத்தில் கடற் பாதுகாப்பில் மிக தீவிரமாக ஈடுபட்ட ஒருவர். அவர்தான் இந்த விடயத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். இறுதி யுத்தத்தின் போது கடற்புலிகளுடைய தளபதி சூசையினுடைய மனைவி இரு பிள்ளைகளுடன் கடல் மார்க்கமாக ஐரோப்பிய நாட்டிற்கு தப்பிச் செல்ல முற்பட்ட வேளை அவரை தான் கைது செய்ததாக விவரித்திருக்கிறார். இணையதளம் ஒன்றிற்கு அண்மையில் ஒரு பேட்டி வழங்கி இருக்கிறார். அதில் தான் இந்த விடயத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். இறுதி யுத்தத்தின் போது மே மாதம் 13 அல்லது 15ஆம் திகதியில் இந்த சம்பவம் நடந்திருந்தது. முல்லைத்தீவு கடலில் எங்கள் டோரா யுத்த கப்பல் நிறுத்தப்பட்டு கண்காணிப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது கட்டளை தளபதியாக நான் எப்போதும் கப்பலில் பொருத்தப்பட்டிருக்கும் கேமராவில் கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்த போது இரவு என்பதால் ஒரு கருப்பு துளி போல் ஒரு படகு எங்களை நோக்கி வருவதை நான் கண்டிருந்தேன். இந்த கருப்பு துளி போல் எங்களை நோக்கி வருகின்ற படகு அப்போது எனக்கு சரியாக தென்படவில்லை. அப்போது என்னுடன் இருந்த கடற்படை அதிகாரியை அழைத்து பார்க்க சொல்லிவிட்டு நான் அந்த படகை நோக்கி தாக்குதலுக்காக நான் முயற்சி செய்திருந்தேன். என்றால் அந்த சந்தர்ப்பத்தில் சிறிய படகுகளில் விடுதலை புலிகள் அப்போதைய காலப்பகுதிகளில் மிக பயங்கரமான கொடிய தற்கொலை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். சிறிய படகு வருவதாக இருந்தால் அது தற்கொலை படகாகத்தான் இருக்கும். உண்மையில் அது ஒரு தற்கொலை படகுதான் வருகிறது, எங்களை நோக்கி அது தாக்குதல் நடத்தத்தான் வருகிறது என்று நினைத்துத்தான் நான் அந்த படகை தாக்கி அழிப்பதற்கு முயற்சி செய்திருந்தேன். படகு கரையிலிருந்து கடல் உயரத்தை நோக்கி வந்து கொண்டிருந்த போது நான் அந்த படகிற்கு சமாந்திரமாக பயணித்திருந்தேன். கடற்படையின் இன்னுமொரு படகையும் அவசர அவசரமாக எனக்கு உதவிக்காக அழைத்திருந்தேன். நாங்கள் படகின் அருகில் சென்று மிக தீவிரமான தாக்குதலை அந்த படகை நோக்கி நடத்தி இருந்தோம். அப்போது அந்த படகின் வேகம் அதிகரிக்கப்பட்டது. அப்போது நாங்கள் நினைத்திருந்தோம் இது தற்கொலை படகுதான், ஆகவே தற்கொலை படகு என்று நினைத்து நாங்கள் இந்த படகிற்கு மிக நெருக்கமாக செல்லவில்லை. ஆனாலும் எங்களுடைய தாக்குதலை மிக தீவிரமாக அந்த படகை நோக்கி வெளிப்படுத்தி இருந்தோம். நாங்கள் மேற்கொண்ட தீவிர தாக்குதலால் படகின் என்ஜின் தானாகவே நின்றுவிட்டது. அதோடு அந்த படகை ஓட்டி வந்த நபரும் உயிரிழந்து விட்டார். மிக அருகில் சென்று ஒளி வீசி அந்த படகை பார்த்த போது இரு பிள்ளைகள் இருப்பதை நான் அவதானித்திருந்தேன். உடனடியாக துப்பாக்கி சூடு நடத்த வேண்டாம் என்று தெரிவித்திருந்தேன். பின்னர் எங்களை நோக்கி வந்த சிறிய கப்பலில் அவர்களை அனுப்பி வைத்தேன் என்றும் தெரிவித்திருந்தார். அந்த சமயத்தில் எனக்கு எதுவுமே தெரியாது. அப்போது திருகோணமலை கடற்படை தளத்திற்கு அவர்களை கொண்டு வந்த போதுதான் எனக்கு தெரிந்தது, நான் கைது செய்தது, நான் அங்கே திருகோணமலை துறைமுகத்திற்கு கொண்டு வந்தது வேறு யாரும் இல்லை, விடுதலை புலிகளுடைய கடற்புலிகளின் சிறப்பு தளபதி சூசையின் மனைவி பிள்ளைகள் என்று அப்போதுதான் எனக்கு தெரிய வந்தது.
அப்போது திருகோணமலை கடற்படை தளத்தில் இருந்த தமிழ் பெண் அதிகாரியின் உதவியுடன் அவர்களுடன் நான் கலந்துரையாடலை மேற்கொண்டிருந்தேன். அப்போது அவர்கள் நாங்கள் கடல் மார்க்கமாக தப்பிச் சென்று இந்தியா சென்று அங்கிருந்து லண்டனுக்கு சென்று தங்களுடைய உறவுகளுடன் சேருவதாகத்தான் இவர்களுடைய திட்டம் இருந்ததாக சூசையினுடைய மனைவி தெரிவித்ததாக இந்த அதிகாரி தெரிவிக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் தனது இரு பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டும் என்று கொடுத்த அழுத்தத்தில் சூசைதான் எங்களை கடல் மார்க்கமாக போகச் சொல்லியிருந்தார். அவர் வெளியேறும் போது விடுதலை புலிகளின் தலைவர் மனைவி புட்டம்மான் சூசி ஆகியோரும் அந்த இடத்தில் தான் இருந்ததாகவும் சூசையினுடைய மனைவி வாக்குமூலம் அளித்திருந்தார். தான் பிரபாகரனின் மனைவியை தன்னுடன் வருமாறு பல சந்தர்ப்பங்களில் கேட்டிருந்தேன், ஆனால் அவர் மறுத்திருந்தார். இறுதியில் சூசையும் அழைத்தார், அதையும் பிரபாகரனுடைய மனைவி மறுத்ததாகவும் சூசையினுடைய மனைவி தெரிவித்ததாக இந்த கடற்படை அதிகாரி தெரிவிக்கின்றார். தனக்கு 3 பிள்ளைகள் இருந்ததாகவும் ஒருவர் யுத்தத்தில் நீரில் மூழ்கி மரணித்ததால் மற்ற பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் வெளியேறி வந்து தான் நடுக்கடலில் வைத்து கடற்படையினரால் கைது செய்யப்பட்டதாகவும் மிக கவலையுடன் கடற்புலிகளினுடைய சிறப்பு தளபதி சூசையின் மனைவி தெரிவித்ததாக இந்த இவர்களை நடுக்கடலில், அதாவது முல்லைத்தீவு கடலில் கைது செய்த அதிகாரி தெரிவித்திருக்கிறார்.